Welcome to My Dream I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது டுவெல்த் ஸ்டாண்டர்ட். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது எட்டாவது இயல் மனிதம் ஆளுமை எல்லா உயிர்க்கும் தொழும் உரைநடை நமது அடையாளங்களை மீட்டவர் செய்யுள் முகம் ரச்சினி யாத்திரிகம் சிறுபாணாற்றுப்படை துணைப்பாடம் கோடைமலை இலக்கணம் குறியீடு வாழ்வியல் திருக்குறள். இதோட குருவினா சிறுவினா நெடுவினா தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், இயல் எட்டு எல்லா உயிர்க்கும் தொழும் மனிதன் ஆளுமை. இதோட குருவினா சிறுவினா தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் இரநூத்தி பதினொன்று எடுத்துக்கோங்க. அதில் குருவினா பாருங்கள். ஃபஸ்ட் ஒன், குறியீட்டு உத்தியில் ஒரு புது கவிதை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். இலையுதிர் காலம் எல்லா எல்லாமே உ உதிர்கின்ற உயர்திணை மரங்கள். அதோட ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிலே குருவினா ரெண்டு பாருங்கள். வியர்வை கவிதையின் வெளிப்படும் குறியீடுகளை குறிப்பிடுக. ஆன்சர் பாருங்கள், இங்கே எங்கேயாச்சும் எழுதி வச்சுக்கோங்க. குருவினா ரெண்டுக்கான ஆன்சர் பாருங்கள். வியர்வை துளிக்கும் அதிரவம் படுக்கை குறியீடாகிறது. செழிப்புக்கு அமித சுரப்பி குறியீடாகிறது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குருவினா ரெண்டுக்கான ஆன்சர். குருவினா மூணு பாருங்கள். குறியீட்டு உத்தியின் அடிப்படை இலக்கணங்கள் எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி பத்து எடுத்துக்கோங்க. அதில் ரைட் சைடு பாருங்கள், அந்த பாக்ஸ்க்கு மேலே குறியீடு என்னும் தலைப்பு இருக்கா? அதில் அது கீழே பாருங்கள், ஃபஸ்ட் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்களா சுட்டிய, அதிலிருந்து தேர்ட் பாயிண்ட் வரை வரைக்கும் வேண்டும் இருக்கா, அது வரைக்கும் குருவினா மூணு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மை அழைப்போம்ல இருக்க குருவினா அடுத்தது இரநூத்தி பதிமூணு எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட் ஒன், தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா? அதில் பாருங்கள், கலை கலையியல் ஆய்வுகள். அதோட கீழே பேரால பாருங்கள், கீழேருந்து அஞ்சாவது லைன் தமிழரது, அதிலிருந்து முதல் நூல் ஆகும். லாஸ்ட் லைனில் முதல் நூல் ஆகும், அது வரைக்கும் குருவினா ஒன்று குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது. செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், தற்கால, அதிலிருந்து ரைட் சைடில் ஆறாவது லைனில் பாருங்கள், சாரி ஏழாவது எட்டாவது லைனில் குறிப்பிடுகிறார், அது வரைக்கும் குருவினா ஒன்று நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க. அதில் குருவினா ரெண்டு, விரிபெரு தமிழர் மேன்மை ஒடுங்கிச் செய்வ தொன்றே உயிர்ப்பணியாக கொண்டேன் யார் யாரை பற்றி எதற்காக கூறுகிறார்? ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா? அதில் பாருங்கள், கீழ் கீழே பேரா பாருங்கள். அதில் தமிழ் பண்பாட்டிலும் அதிலிருந்து அதே பேரால் அஞ்சாவது லைன் பாருங்கள், பார்வை கொண்டவர், அது வரைக்கும் குருவினா ரெண்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க. அடுத்தது குருவினா மூணு, முகம் முகவரி என்று போனதற்கு சுகந்தி சுப்பிரமணியன் கூறும் காரணத்தை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா? அந்த பாடல் பாக்ஸுக்கு கீழே பாருங்கள், அந்த பாடல் இருக்கா? அதில் நாலாவது லைன் எனக்குள்ளே அதிலிருந்து போனது நீங்கள் எழுதிக்கோங்க. என் என்றாகிறார் சுகந்தி சுப்பிரமணியன், அது அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் குருவினா மூணு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க. குருவினா நாலோடது இறைமகனின் இன்னலை கண்டு மக்கள் எவ்வித புலம்பினர்? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூத்தெட்டு எடுத்துக்கோங்க. அதில் மூணாவது பேரால பாருங்கள், ரைட் சைடில் மக்கள் இதனை அதிலிருந்து என்பார் வரைக்கும் குருவினா நாலு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட குருவினா முடிஞ்சிடுச்சு. அடுத்து சிறுவினா பார்க்கலாம் வாங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி பதிமூணு எடுத்துக்கோங்க. கொஸ்டின் பேஜ் அதில் ஒன்றாவது மயிலை சீனி வெங்கடாசலி நினை நினைவு சித் சாரி சிறப்பிதழும் செய்திகள் உருவாக்கி தருகிற தருக. அதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கீழே இளமை கால வாழ்க்கை இருக்கா ஹெட்டிங், அதோட கீழே பாருங்கள், அதோட பேரா மயிலை சீனி அதிலிருந்து பிறந்தார் வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் பாயிண்ட். அப்புறம் கீழே பாருங்கள், கீழேருந்து நாலாவது லைனில் தந்தையின் அதிலிருந்து உருவாக்கியது அது வரைக்கும் சிறுவினா செகண்ட் பாயிண்ட். ரைட் சைடு வந்துடுங்க. அதில் பாருங்கள், ஆசிரியர் அதிலிருந்து மூணாவது லைனில் பணியாற்றினர் வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். அதுக்கு கீழே வந்துடுங்க. கீழேருந்து ஆறாவது லைனில் பாருங்கள், விபுலானந்த அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் வெளியாகின அது வரைக்கும் ஃபோர்த் பாயிண்ட். இதோட சிறுவினா ஒன்று நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க, இரநூத்தி பதிமூணு. அதில் சிறுவினா ரெண்டு, கடையொழு வள்ளல் அவர் செய்த செயலை அட்டவணைப்படுத்துக. இதுக்கான ஆன்சர் இதுக்கான ஆன்சர் இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அதில் சிறுவினா ரெண்டு. அடுத்தது கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க, இரநூத்தி பதிமூணு. அதில் சிறுவினா மூணு பாருங்கள். ஈசன் மகன் நின்ற ஓர் ஏழையென ஓர் மீன் இடம் சுட்டி பொருள் விளக்க கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் சிறுவினா மூணுக்கான ஆன்சர் இடம்லேருந்து என்கிறார் வரைக்கும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க, இரநூத்தி பதிமூணு பதிமூணு. அதில் சிறுவினா நாலு பார்க்கலாம். கொடை வழங்குதலில் நீங்கள் பின்பற்ற விரும்புவற்றை எழுதுக. இதோட ஆன்சர் சிறுவினா நாலுக்கான ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடையிலிருந்து வேண்டும் அது வரைக்கும் சிறுவினா நாலு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நெடுவினா பார்க்கலாம் வாங்க. இரநூத்தி பதிமூணு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், மயிலியார் ஓர் ஆராய்ச்சிக்கு பேரறிஞர் என்னும் கூற்றினை சான்றுடன் கட்டுரையாக்குக. பேஜ் நம்பர் தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருக்குது. தொண்ணூத்தொன்னாவது பேஜ் எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், கீழ் பேரா பாருங்கள், சமயம் மானுடளவில், அதிலிருந்து அந்த பேரா, அப்புறம் தொடைக்கால ஆய்வுகள் சாரி தொடக்கால ஆய்வுகள் நெடுவினா ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அது கீழே பாருங்கள், ஏழாவது பாயிண்ட் கிறிஸ்துவ வாழும் தமிழம், அதிலிருந்து மூணாவதுல அது கீழே பாருங்கள், ரெண்டு லைன் கீழே முதல் நூலாகும் அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட். அது கீழே பாருங்கள், கீழேருந்து ஆறாவது லைனில் பௌத்தமும், அதிலிருந்து கீழேருந்து நாலாவது லைனில் அவர் இயற்றினார் அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் கீழே இருக்க பேரா வந்துருங்க, சமயம், அதிலிருந்து நாலாவது லைனில் செலுத்தினார் அது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். அந்த பேராலே பாருங்கள், கீழேருந்து மூணாவது லைனில் பல, அதிலிருந்து விளக்குகிறது வரைக்கும் அஞ்சாவது பாயிண்ட். ரைட் சைடு வந்துருங்க, வரலாற்று ஆய்வுகள் அந்த பேரால பாருங்கள், அஞ்சாவது லைனில் மகேந்திரவர்மன், அதிலிருந்து கீழேருந்து ஏழாவது லைனில் பெருமை பெற்றது அது வரைக்கும் நெடுவினா ஒன்று. அடுத்தது அதே இது கீழே பாருங்கள், சங்ககால அதிலிருந்து பதிவு செய்தார் வரைக்கும் ஆறாவது பாயிண்ட். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் கலையில ஆய்வுகள், அதில் பாருங்கள் கீழேருந்து அஞ்சாவது லைனில் தமிழரது, அதிலிருந்து முகநூல் ஆகும், அதையும் குறிச்சிக்கோங்க. நெடுவினா ஒன்று. ரைட் சைடு வந்துடுங்க. மேலே இருக்க பேரால பாருங்கள், ஆறாவது லைனில் இறைவன், அதிலிருந்து ஆகும் அது வரைக்கும் நெடுவினா ஒன்று. அதிலே பாரு இலக்கிய ஆய்வுகள் ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே பாருங்கள் அஞ்சாவது லைனில் சங்ககால, அதிலிருந்து எழுதினார் வரைக்கும் நெடுவினா குறிச்சிக்கோங்க. அது கீழே பாருங்கள் இன்னொரு பேரால் அஞ்சாவது லைனில் தமிழ்நாட்டு, அதிலிருந்து ஏழாவது லைனில் சான்றாகும் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுவும் நெடுவினா ஒன்று தான். நூற்றி தொண்ணூற்றி மூணு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள் கீழே இருக்க பேரால பாருங்கள் நாலாவது லைனில் சாசன, அதிலிருந்து எழுதினார் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுவும் நெடுவினா தான். ரைட் சைடு வந்துருங்க, வெங்கடசாமி, அதிலிருந்து தமிழாக்கி உள்ளார் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அது கீழே இருக்கிற பேரா பாருங்கள், தமிழ் பண்பாட்டிலும், அதிலிருந்து அஞ்சாவது லைனில் கொண்டவர் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுவும் நெடுவினா ஒன்று தான். அடுத்தது நூற்றி தொண்ணூற்றி நாலு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள் ஆராய்ச்சி பேரறிஞர், அந்த பேரால் பாருங்கள் மூணாவது லைனில் இவரது, கீழே கீழே பாருங்கள் கீழ் லைன் ஆய்வுகள் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுவும் நெடுவினா ஒன்று தான். அடுத்து ரைட் சைடு வந்து வந்துருங்க, திருமணமே, அது அதிலிருந்து நாலாவது லைனில் பாருங்கள் வெங்கடசாமி அது வரைக்கும் இருக்கா, இது வரைக்கும் நெடுவினா ஒன்று குறிச்சிக்கோங்க. அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெடுவினா ரெண்டு கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க. எச்ஏ கிறிஸ்டனா கிறிஸ்டனானீர் கிறிஸ்துவ கம்பரே என்பதை நும் பாடப்பகுதியை வழி நிறுவுக. ஆன்சர் நெடுவினா ரெண்டுக்கான ஆன்சர். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அமைந்தது அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
இதோட நெடுவினா ரெண்டு முடிஞ்சுச்சு. கொஸ்டின் பேஜ் எடுத்துக்கோங்க, இரநூத்தி பதிமூணு. அதில் நெடுவினா மூணு. கோடைக்கால மழை கதை வாயிலாக விளக்கப்படும் மனிதநேய பண்புகளை விளக்குக. ஆன்சர், அதுக்கான ஆன்சர் இதுதான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட நெடுவினா மூணு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணுங்கள். Thank you.